SRW India வழங்கும் தொழில் முனைவோர் கண்காட்சி. இடம் சென்னை ட்ரேட் சென்டர், நந்தம்பாக்கம்.
விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட தி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸுக்கு வாங்க. திருநெல்வேலி டவுன் பகவத் சிங் தெருவில் வெள்ள பாதிப்புகளை திருநெல்வேலி எம்எல்ஏ NainarNagenthiran, தமிழக பாஜக தலைவர் Annamalai ஆகியோர் பார்த்தனர்.
அடுப்பு பத்த வைக்க முடியாது, உடுப்பு துணி இல்ல, படுக்க துணி
இப்போ நான் உடனடியாக உங்களுக்கு சாப்பாடு எவ்வளோ எவ்வளோ பேருக்கு சாப்பாடு சொல்லி உடனே.
இந்த பின்னாடி ஒரு வீடு இடிஞ்சு கிடக்கு, அதை போய் பாருங்க.
சரி, அது
எங்க தெருக்குள்ள இருக்கு பொருள் ரொம்ப அண்ணன் பாப்பாங்க. டிவி, மிக்சி, ஃப்ரிட்ஜ் எல்லாம் அடுப்பு கூட பத்த வைக்க முடியாது. அவ்வளவு பொருள்.
எல்லாம் அடுப்பு பூரா போயிட்டு. ஆமா.
இல்ல, அது பண்ண இல்ல, இப்போ எத்தனை பேருக்கு இங்க எத்தனை குடும்பம் இருக்குன்னு சொல்லுங்க. நான் பெட்ஷீட் இல்ல.
2000 குடும்பம் இருக்கு. பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு 21.
இல்ல, இப்போ வந்து உங்களை மாதிரி
வீடு வந்து 21 21 பேர்.
பெட்ஷீட்
ஒவ்வொரு குடும்பத்துக்கும் குறைஞ்சது 5ல 6 வருஷம் இருக்காங்க.
நான் அன்னைக்கே இது வரைக்கும் வந்துட்டு தான் போறேன்.
வந்தேன்னு சொன்னாவோ எங்க வீட்டுக்காரர் சொன்னாரு. ஆமா, வந்தார் சொன்னாரு எங்க வீட்டுக்காரு. முந்தானத்தே வந்துட்டாங்க, அண்ணாச்சி வந்தாங்கன்னு சொன்னாரு. ஆமா.
காரு முங்கிட்டு.
மண்ணு வச்சு வந்து பார்த்துட்டு போனாங்களாம்.